குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. ஏன்னா இந்த இந்த வருடத்துல எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். simma rasi, காலபுருஷனின் ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய simma rasi அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த பெயர்ச்சி. ஏன் சுக்கிர பெயர்ச்சி சிறப்பு வாய்ந்த பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அவர் உங்களுடைய ராசிக்கு தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியவரும், தொழில் அமைப்புகளில் லாபத்தை கொடுக்கக்கூடியவரும், திடீர் பணவரவு தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவரும், திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரக்கூடியவரும் இவர்தான். அப்ப இவர் உங்களுக்கு அற்புதமாக பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்துல ரொம்ப அழகா பெயர்ச்சியாகி இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன விதமான அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார்? இப்ப இவ்வளவு நாளா நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கையில, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்ச நிலையில் இருந்தார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ரொம்ப உச்சம் பெற்று இருக்கிறார். ஆமாம், அவரு அடுத்து மே முப்பத்தி ஒன்று ஜூன் மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றம். மே முப்பத்தி ஒன்றில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சூரியன் ஏற்கனவே வைகாசி மாசத்துக்கு நடக்கிறதுனால அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டார். உங்களுடைய ராசிநாதன் தொழில் அமைப்புல ரா பார்த்தீங்கன்னா வந்து உட்கார்ந்துட்டார். புதனோடு சேர்ந்த லாபாதிபதியோடு சேர்ந்து வந்து புத ஆதித்ய யோகத்தை தொழில் அமைப்புல ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு நல்ல காலகட்டம் உருவாகிருக்குது. இதுக்கு இடையில எல்லோருக்குமே இந்த simma rasi அன்பர்கள் அனைவருக்குமே சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி, இப்படிப்பட்ட பெயர்ச்சிகள்லாம் ரொம்ப டிரான்சாக்ஷன்லாம் நிறைய நடந்திருக்கு. அடுத்து பாருங்க, மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பல்வேறு கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த மாசத்திலேயே நிறைய நடக்குது. மே முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அப்போ என்னன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா பலன்கள் அனைத்துமே ரொம்ப மாறுபட்ட பலன்களாக இருக்கும். இதுவரை நடந்தது மாதிரி இல்லை. இப்போ எப்படின்னா எல்லாமே டிரான்சாக்ஷன் மாற்றத்துக்கு உட்பட்டு அனைத்து கிரகங்களும் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையிலையும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்கும். சில பேருக்கு அது முன்னேற்றங்களாக அமையும், சில பேருக்கு முயற்சிகளாக அமையும், சில பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். சில பேர் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய உயர்வை, பொருளாதார உயர்வை சந்திப்பீங்க. இப்படி பல்வேறு விஷம் விதமான விஷயங்கள் நடக்க இருக்குது. அப்போ பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல், மனநிலை. அப்போ நட்சத்திரம் என்ன, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இப்போ நடக்குது அப்படிங்கிறத வச்சுதான் இந்த கோச்சார கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ என்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்றார் போல இப்போ நம்ம பய கிரக அமைப்புகளை பயன்படுத்தும். இது இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது பொதுவான பலன். இது தற்காலிக கிரக நிலை எப்படி இருக்குது, அதில் எப்படி யாராருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத, எதில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்குறோம். அப்படி பார்க்கையில் உங்களுடைய ராசிக்கு எது எது சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இந்த சாதகத்தை அனுபவிக்கும் வகையில் தசாபுத்தி நடந்தது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு உயர்வை தரும். தான் விஷயம். அப்போ இப்படி இருக்குது விஷயம். அப்போ உங்களுடைய ராசி simma rasi அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டே யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறார். எதில்? பணம், பொருள், செல்வாக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு மதிப்பு மரியாதை, பண வரவு, ஆமாம், எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் பணத்திற்காக தொழில் வேலை அமைப்புகளில் நடக்கிறது. இந்த விஷயத்துக்கு குரு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு இன்னொரு பக்கம் உறவு நிலைகளில் ஒரு சிக்கல் அப்படிங்கிறத யார் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் ஏற்படுத்துகிறார். சனி அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவர்? அஷ்டமச்சனி விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ அஷ்டமச்சனி நல்லதாங்க அப்படின்னா அஷ்டமம் சனி அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது இல்லைங்க, சிறப்பு இல்லை. அது என்னன்னா அஷ்டமச்சனிங்கிறது உங்களுக்கு பல்வேறு விதமான சங்கடங்களை உருவாக்கும், அலைச்சலை உருவாக்கும், மன உளைச்சலை தரும், பயணங்களில் தேவையில்லாத சிக்கல்கள் தடைகளை உருவாக்கும், அப்படிப்பட்ட விஷயத்தை உருவாக்கும். தனித்து இரவு நேர பயணங்கள் போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் பொருள் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி பகவானால் கொடுக்குது. சனி அப்படிங்கிறதுனாலே மறைபொருள், அதனால் கவனமாக இருங்க. அதுலேயும் சனி பகவான் எங்கிருந்து செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா நீர் ராசின்னு சொல்லக்கூடிய மீனம் ராசியிலிருந்து அவர் இருக்கிறதுனால தண்ணி கிடக்கும் இடங்கள், தண்ணியை புழங்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக பயணம் பண்ணுங்க. சரிங்களா? சறுக்கி விட்டு விழுந்துடாம கொஞ்சம் கவனித்து பயணம் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு லாபம் தருமானா கண்டிப்பாக லாபம் தரும். எது சார்ந்த லாபம் தரும் அப்படின்னா தொழில் வேலை அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். தொழில் வேலை அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். எடுக்கிற முயற்சிகள் கை கொடுக்கும். என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்க? அப்போ வேலை சார்ந்த முயற்சி, தொழில் சார்ந்த முயற்சி, உத்தியோகம் சார்ந்த முயற்சி, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சார்ந்த முயற்சி எல்லாமே உங்களுடைய வருமானம் சார்ந்த முயற்சியாக இருக்குமேயானால் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வகையில் சாதகமான சூழ்நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தர்றார்.
அப்போ தைரியம், இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். அது ஈடுபடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி இலகுவாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கிய அமைப்புகள் இந்த நேரத்தில் வேலை செய்யும். பாக்கிய அமைப்புகள்னா என்னன்னா, உங்களோட உழைப்பு, உங்களோட முயற்சி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிராப்தம், அமைப்பு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அப்போ தொழில் வேலை அமைப்புகள் முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. வீட்டில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், சுப செலவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்போ என்னன்னா இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. சந்தோஷமான ஒரு வாழ்வு, சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு வா வார்த்தை ஜாலங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. அப்போ குடும்ப உறவுகள்லையும் குடும்ப உறவுகளில் இணக்கமாக போக வேண்டிய, கோபந்தாபத்தை தவிர்த்து இணக்கமாக செல்லக்கூடிய, அனுசரித்து செல்லக்கூடிய நிலை இருக்குது. தொழில் வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஓகே, தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.